உங்களோட லைஃப் ஸ்டோரி நல்லா இருந்துச்சு, ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு ஒரு சிஸ்டம் கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய லைஃப் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி என்னோட இப்போ ரியல் லைஃப் ஸ்டோரியை நான் சொல்கிறேன்.
காலையில்
காலையில் ஹஸ்பண்ட் இன்றைக்கி மத்தியானம் வர முடியாது, எனக்கும் லஞ்ச் கொடுத்துருந்தாங்க. நான் பசங்களுக்கு மட்டும்தான் லெமன் ரைஸ் செஞ்சுருந்தேன். லெமன் ரைஸ்னால் சாதம் கொஞ்சம் வெத வெதையாக தானே இருக்கும், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையே கொஞ்சம் மசிக்கிற மாதிரி மசிச்சு ட்ரை பண்ணி தயிர் சாதம் கேட்டாங்கன்னு தயிர் சாதம் கிளறி கொடுத்துட்டேன். பசங்களுக்கு வச்சு அதே உருளைக்கிழங்கு ஃப்ரையவே வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சமாக ஊறுகாயும் வச்சு அவங்களுக்கு கிளறி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன். அவங்க அதுதான் வேணும்னு கேட்டாங்க. சரின்னு பண்ணி கொடுத்துட்டு டேபிள் மேலே தான் எடுத்து வச்சேன்.
ஒரு பன்னெண்டு மணி
மணி இருக்கும், என்னடா ஒரு பேக் அனாமத்தே கிடக்கேன்னு பார்த்தா நான் பேக் பண்ணி கொடுத்த அதே பேகு சாப்பாடு நீங்கள் நல்லாவே இருக்காதுன்னு நினச்சி வச்சுட்டு போயிட்டாங்களா என்ன நினச்சாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணி என்னங்க வச்சுட்டு போயிட்டீங்களேன்னு கேட்டால், ஆமாம் மறந்துட்டேன், சரி நீ சாப்பிட்டுக்கோ, சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கு தான் இறங்காதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எனக்கு நெத்திலி கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நெத்திலி கருவாடு ஃப்ரை மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன். அதை மட்டும் வச்சு அந்த தயிர் சாதத்தை அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் காலி பண்ண வேறு வழியே இல்லாமல் உங்கள் வீட்லேயும் பேக் பண்ணி கொடுத்த லஞ்சை பசங்களோ ஹஸ்பண்டோ வச்சுட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி கடைசியாக
என்னோடய accident அந்த இடத்துல நிப்பாட்டியிருந்தேன். ஸோ accident நடந்துருச்சு எனக்கு. நானாகவே போய் ஒரு செவத்தில் விட்டேனா என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எனக்கு ஃபிட்ஸ் வந்து ரோட்லேயே அந்த மொட்டை வெயிலில் அக்கரைப்பேட்டை பிரிட்ஜ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பிரிட்ஜில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே கடந்தனாமா. நான் செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டு யாருமே என்னை தொடக்கூட இல்லையாமா. திடீர்னு ஃபிட்ஸ் வந்துச்சாமா. அதுக்கப்புறம் என் தம்பியோட ஃப்ரெண்டு யாரோ என் ப ஃப்ரெண்டோட அக்காடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தூக்கிட்டு போய் ஜிஹெச்சில் வந்து சேர்த்து அந்த ஒரு புண்ணியத்தை சேர்த்துட்டாங்க. நான் இப்போ இந்த டைமில் வாழ்ந்துட்டுருக்கேன்னா அந்த அவ்வளோ புண்ணியமும் எனக்கு அந்த பையனுக்கு தான் போகணும்.
ஹாஸ்பிட்டலில்
சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக நினைவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் எனக்கு நினைவே வந்துச்சு. உடம்பு ஃபுல்லாக காயம், காலு கை எல்லாம் காயம், சைலன்சர் சுட்ட காயம், எல்லாம் ஹெவியான காயம். ரெக்கவர் ஆக முடியுமா, அதுவே ரொம்ப லேட் ஆகும், அந்த மாதிரி காயமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் அப்போ தானே ஜாப் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஆனால் என்னவர் மட்டும் என்னை வந்து பார்க்கல.
நம்ம என்ன
போய் பார்க்கணும், இப்போ தானே அதை ஜாயின் பண்ணிச்சு, அதை என்ன நம்ம போய் பார்க்குறதுன்னு நினச்சிட்டு என்னை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூஷன் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.